F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ரவீந்திரன் துரைசாமி இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டாரு. அவர் கிடைச்ச இந்த வரவேற்பெல்லாம் பார்த்தீங்களா? பெரும் திரளா திமுக தொண்டர்கள் அவங்க வந்து அந்த ரோடையே பிளாக் பண்ணிட்டு, அந்த அரை கிலோமீட்டர் ரோடையே பிளாக் பண்ற அளவுக்கு ஜெயில் முன்னாடி திரண்டாங்க, அவர் எடுத்தாங்க. அப்புறம் மூத்த தலைவர்கள் வரிசையா நின்று செந்தில் பாலாஜிக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்தா வர்றாங்க. முதலமைச்சரே பெரிய அளவு செந்தில் பாலாஜி பாராட்டியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த லாஸ்ட் டூ டேஸ்ல அவர் கிடைச்ச வரவேற்பு?
மு க ஸ்டாலின் அவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் தான் இதுக்கு முக்கிய காரணம்.
ம்
முதல்வர் மு க ஸ்டாலின் தன்னோட ப்ளூ ஐடு பாயா, அது என்ன சொல்றீங்க, மேன் ஃப்ரைடேயா, அந்த மாதிரி தனக்கு மிக முக்கியமான ஒரு தலைவர் செந்தில் பாலாஜிங்கிறத தெளிவாக காட்டிட்டாரு.
ம் ம்
அதோட ரியாக்ஷனும் அது மட்டும் இல்லை, ஆர்கனைசேஷன் ஒர்க்கில் ஒரு ஒர்த்தான லீடர்னு தெளிவாக நம்ம நம்ம கண் முன்னே வந்து காட்டியிருக்கிறாரு. தென் திமுகவுக்காக சிறை சென்று, திமுக சிறை சென்றுனா திமுக கேடர்ஸ் நினைக்கிறாப்புல. மற்றபடி அவரும் தொண்டர்கள் மத்தியில் கொஞ்சம் ஒரு இயல்பா மக்களோட கிரவுண்ட் லெவல் பொலிட்டிஷியன், ஒரு நல்ல ஆர்கனைசர், மக்களோட இருக்கக்கூடிய ஒரு தொண்டரோட இருக்கக்கூடியதுனால அந்த ப்ராக்சிமிட்டி அவருக்கு ஆர்கானிக்கா இயல்பா ஒரு பெரிய கூட்டத்தை வர வச்சிருக்கு.
ம் ம்
ஒரு அந்த தலைமை தலைமை சார்ந்தவரை தாண்டி ஒருத்தருக்கு இப்படி ஒரு கூட்டம் திராவிட கட்சிகளை வரும்னு சொன்னா அது செந்தில் பாலாஜி தான் ரெக்கார்ட் பிரேக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
கலைஞருக்கு வர்றது, கலைஞர் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு வர்றது, அல்லது க ஜெயலலிதா, அங்கே ஜெயலலிதா தவிர வேற யாரும் இல்லை, அதனால அங்கே யாருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த கூட்டமும் வரவேற்பும் வந்து ஒரு பெரிய அளவில் உள்ள ஒரு ரெண்டாம் கட்ட தலைவரில் இது ஒரு எக்ஸப்ஷனல் கேஸ், வேற யாருக்கும் இந்த அளவுக்கு இருக்குமாங்கிறதுல எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு, சந்தேகமாக தான் இருக்குது. இல்லைன்னே சொல்லிடலாம்.
இதில் வந்து ரெண்டு நாளாக என்னென்னா, எதிர் தரப்பினர் வந்து திமுக ஆர்கானிக்காக திமுக வளர்ந்த தலைவர்கள் வந்து அவ்வளோ க கரிசனம் காட்டிட்டு இருக்காங்க. ஏன் இந்த இந்த மரியாதை நீ வந்து இதே இதே கலைஞர் இருந்தால் இந்த மாதிரி மரியாதை கொடுத்துருப்பாரு. என் தூத்துக்குடி பெரியசாமிக்கும் ஐ பெரியசாமி போன்றவர்களை திமுகவில் இருந்து வளர்ந்த தலைவர் கொடுப்பாங்க. ஆனால் இப்படி அஞ்சு கட்சி மாறி வந்தவர்கள் இப்படி கொடுக்குறீங்களே, இப்படி நீங்கள் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களே அப்படின்னு கடைசியில் திமுக நிலைமை வந்து செந்தில் பாலாஜி நம்பி தான் இருக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வருது. இது வந்து ஒரு அந்த கேடர் எப்படி இதில் சிங்க் ஆகிறாங்க? என்ன இவர் வந்து ஒரு டிஎம்கே பர்சன் கிடையாது.
இதன் இதை நான் வந்து தெளிவாகவே சொல்லியிருக்கிறேன். காது கொம்பு, இதுல வந்து கொம்பை வச்சுதான் முட்ட முடியும். செந்தில் பாலாஜி கொம்பு, அதுவும் கொங்கு மண்டலத்துல குறிப்பிடத்தக்க அளவுக்கு கொம்பு யாருமே இல்லாத பட்சத்தில் இருக்கும். கே கே சார் அண்ணன் வந்தாரு, அங்க ஏற்கனவே இருந்தவங்களை வச்சு தங்கப்பாண்டியன் ராஜா கண்ணி இதை வச்சு பண்ணும்போது தெலுங்கு தாய்மொழி மக்கள் மத்தியில அண்ணன் ஒரு லீடர் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல.
ம்.
அப்ப அண்ணன் கொம்பா வந்து அங்க நிற்கிறார்.
ம்.
நம்ம இது தனிப்பட்ட முறையிலும் அவரு திண்ணை பிரச்சாரம் மாதிரி ஒவ்வொரு இதையும் பேசுவார். அண்ணனுக்கு இப்போ வயசாயிருக்கும்னாலும் கூட அவர் சிங்கம் சிங்கம் தான் கே கே சார் அண்ணன்.
ம்.
அது நம்ம அவர் அந்த அளவுக்கு அரசியல் நுணுக்கங்களை தெரிஞ்சு மக்களோட இருந்து பிஹேவ் பண்ணக்கூடியவர் ஒன்று. அடுத்து வந்து ரகுபதி, அவரு அந்த புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க அரசியல்ல ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார் அவருங்கிற அளவுல அவர் வந்துட்டாரு. அடுத்து ஆமாவேலு, வீரப்பனுக்கு ஒரு பெரிய விசுவாசமாகவும் நம்பிக்கைக்குரியவரும் இருந்தவர் ஆமாவேலு. அப்பெல்லாம் ஆமாவேலு ஆரம்பி முதல்வர் ஆகணும்னு நிற்கிறதெல்லாம் பார்க்கும்போது தண்டராம்பட்டு வேலுன்னு நினைக்கிறப்ப அவர் பேர்.
ம்.
அவர் இன்னைக்கு பெரிய அளவுக்கு ஸ்டாலினுக்கு நெருக்க மாட்டோம் அந்த அளவுக்கு நிற்கிறாருன்னா, அன்னைக்கு ஆரம்பிக்கு விசுவாசமா இருந்தாரு, இன்னைக்கு ஸ்டாலினுக்கு விசுவாசமா இருக்காரு, அவ்வளவுதான்.
ம்.
அந்த இடத்துக்குள்ள அவரு இது அன்புமணிய அவரு பெண்ணேரத்தில் தோக்கடிக்காருன்னா ஆமாவேலு அங்க இருந்து பார்த்த பணிகள் தான் தெரியும். அன்புமணி வந்து ஸ்டாலினை டீஸ் பண்ணி ஸ்டாலினோட பெரிய திறமசாலி, ஸ்டாலினோட வாங்கி முன்னால் பாராட்டப்பட்டவர், ஸ்டாலினுக்கு என்ன தெரியும், தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லும்போது அவரை தோக்கடிக்கிறதுக்கு வேலுவை தான் ஸ்டாலின் டெப்யூட் பண்றாரு. வேலு அதை எஃபெக்டிவா பண்ணி அதை செய்து முடிக்கிறாரு. தென் இந்த அரசியலுக்குள்ள மற்றபடி நீங்க பார்த்தீங்கன்னா இது அனிதா ராதாகிருஷ்ணன். அனிதா ராதாகிருஷ்ணன் நாடார் கம்யூனிட்டியில அவருக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல பவர்ஃபுல்லாக கொடுக்கலாம். அனிதாவுக்கு தகுதியானவர் தான்.
ம்.
ஜெயலலிதாட்டெல்லாம் ஒரு நல்ல லாகாக்கள்ல சிஎம்டி எல்லாம் பார்த்த ஒரு பெரிய லாகாக்கள்லாம் இருந்தார். நாடார் கம்யூனிட்டி நல்லா ஓட்டு போடுது, அனிதாவுக்கு ஒரு நல்ல லாகா கொடுக்கலாம். ஓட்டு ஜாஸ்தி போடாத ஜாதிக்கு தான் லாகா இருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டை என்கிட்ட நிறைய பேர் சொல்றாங்க.
சார், கிறிஸ்டியன் நாடாரும் அதிகமா இருக்காங்க இப்போ, அது சொல்லிடணும். கிறிஸ்டியன் நாடார் பவர்ஃபுல்லான இதில் இருக்காங்க, ஸ்பீக்கராக இருக்காரு. ஒரு திரு கன்னியாகுமரியில ஒருத்தர் இருக்காரு, தூத்துக்குடியில் ஒருத்தர் இருக்காங்க.
அது வந்து இந்த நாடாரே அங்க போட்டாலும் அவங்க ஓட்டு போடுவாங்கங்க. அவங்க ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக போடக்கூடிய ஓட்டுங்க. அது வந்து இந்த நாடார் வெயிட்டேஜ் பாஜகவில் இருக்க இந்த நாடார் ஓட்டுகள் போகும்போது அனிதா ராதாகிருஷ்ணன் அதை எதிர்கொள்ளாங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் முக்கியமானவர், அதிமுகவில் முக்கியமா இருந்தவர். இங்கே சரி, இங்கேயும் ஸ்டாலின் நல்லா தான் இருக்கிறாரு. திருச்செந்தூர்ல ஒரு லெவல்ல ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியோட லோக்கலா இருக்கத்தான் செய்கிறாரு. அதிமுகல இருந்து வந்தவர். தென் ரகுபதி சொல்லிட்டேன், கே கே சரணன் சொல்லிட்டேன். அடுத்து கொங்கு மண்டலத்துக்கே செந்தில் பாலாஜி ஒரு பெரிய ஆளாட்டு அந்த இடத்துக்குள்ள வராரு. நம்ம சகோதரர் செல்வ கணபதி இந்த அளவுக்கு வன்னியர்கள் எடப்பாடி கிட்ட அந்த அளவுக்கு குவிஞ்சு கிடந்து வன்னியர்களின் பெருந்தலைவராக எடப்பாடி பழனிசாமி வரும்போது ஒரு ஆர்கனைசரான செல்வ கணபதி இல்லைன்னா சேலம் போயிருக்கோம்.
ம்.
ஒரு முப்பத்தெட்டுல முப்பத்தொன்பதுல முப்பத்தெட்டுன்னு ஆயிருக்கும். செல்வ கணபதி தான் அங்க நல்ல ஒரு ஆர்கனைசரா நின்று எடுத்தார்.
ம்.
ஏன்னா ஒன் இயர் ஓட்டே ஒன்பது சதவீதம் எடுத்த பாமக ஓட்டுல நாலு தான், ஒன்பதுக்கு நாலு தான் ஒன் இயர் ஓட்டு இருக்கும். அஞ்சு தேவாங்கர் செட்டியாரு, நாட்டுக்கோட்டை செட்டியாரு, கொங்கு நாடாரு, கொங்கு வேளாளரு, இந்த மாதிரி இதர ஜாதிகள் ஓட்டுங்கிற லெவல்ல இருக்கும்போது ஒன் இயர் ஓட்டெல்லாம் அப்படி குவிஞ்ச குவிஞ்ச சூழ்நிலையிலையும் செல்வ கணபதினு ஒரு ஆர்கனைசர் இருந்தனால தான் அதிமுக இருந்து வந்தவர், வாழப்பாடி ராமமூர்த்தியை தோக்கடிச்சவர், அவர் இருந்தனால தான் அங்கே இது பண்ண முடிஞ்சு. ஸோ காது கொம்புல கொம்பை வச்சு தான் முட்ட முடியும். மேலும் இன்னைக்கு திமுக அண்ணா திமுக பொலிட்டிக்ஸ் இல்லை. கலைஞர் ஜெயலலிதா காலத்தோட அந்த பொலிட்டிக்ஸ் போயிட்டு ஸ்டாலினுக்கு இணையான ஒரு தலைவரே இல்லை. ஸ்டாலின் ஒப்பிடக்கூடிய அளவுக்கு எடப்பாடி இருக்கிறாரு. மோடி இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் உள்ள தமிழகத்துல வெற்றி பெறா இருக்கக்கூடிய ஸ்டாலினை எப்படி மதிக்கிறாரு, எடப்பாடியை மதிக்கவா செய்யறாரு எடப்பாடியை மோடி? அது எடப்பாடிக்கு தெரியும். இங்க தெரியாம கொஞ்சம் பேர் பேசிட்டு இருப்பாங்க. அது தமிழருவி மணியன், பல கருப்பையா சகோதரர்கள் தான், பெரியவங்க தான். பட் பூடம் தெரியாம ஜாமியாடுவாங்க. கடந்த காலத்தின் கைதியாகவே இருந்து மோடி என்ன நினைக்கிறாருன்னு தெரியாம இவங்க நினைப்புக்கு அரசியல் ஓடு நினைக்கக்கூடிய நபர்கள். அப்போ மோடி வந்து எடப்பாடிக்கு எடப்பாடியை வந்து ஸ்டாலினுக்கு இணையான ஒரு ஆளாட்டே நினைக்கல. சோனியா காந்தி அம்மையார் எடப்பாடி ஒரு ஆளாட்டே நினைக்கல. ராகுல் காந்தி எடப்பாடி ஒரு ஆளாட்டே நினைக்கல. சுமன் சி ராமன், ஐயோ ஒரு வாரத்துல வந்து பரிதாபமா இருக்குயா, ராகுல் காந்தி எடப்பாடி சந்திப்பு நடக்கும், என்னையா அரசியல் நீங்க இருக்கிறீங்க? ஒரு ஆளாட்டு மதிக்கிறாப் இல்லையா ஸ்டாலின் கூட கம்பேர் பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமிய. சரி, அடுத்தால திருமாவளவன் இப்போ தெள்ள தெளிவா ஸ்டாலினுக்கு உயரத்தை எப்படி பேச பேசிட்டு இருக்காரு, எடப்பாடி ஒண்ணுமே இல்லைன்னு காட்டிட்டு போயிட்டாரு. அடுத்து யாரு? வைகோ திராவிட இயக்கம் தான்ட்டாரு. சிபிஎம் சிபிஐ மதவாத எதிர்ப்புல இந்த அணி அப்படியே தொடரணுங்கிறத சகோதரர் பாலகிருஷ்ணனும் முத்த முத்தரசனும் தோழர்கள் தெளிவாகவே சொல்லிட்டாங்க. யாரு எடப்பாடியை மதிக்கிறாங்க, எங்க திமுக அண்ணா திமுக அரசியல் இருக்குது, பாசிட்டிவ் பொலிட்டிக்ஸ் நடந்திருக்குது. அடுத்தால நம்ம என் சகோதரன் செந்தமிழன் சீமான் எடப்பாடியை தட்டி தூக்கிடலாம், இன்னும் எடப்பாடிக்கு சமூக சூறையாடலை வீழ்த்தி தான் நம்ம ஒன்று புள்ளி ஒண்ணுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கோம்னு சொல்ற மட்டும் இல்ல, எடப்பாடி அடிக்கிறேன்னு எம்ஜிஆர் ஜெயலலிதாவே அடிச்சு விளையாடுறாப்புல. எங்க அண்ணன் சிவாஜிக சிலைய காணல கடற்கரையில, ஜெயலலிதாக்கு எதுக்கு ஒன்றரை ஏக்கர்ல நினைவிடன்னு அவரு சரி தப்போ அவரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து எடப்பாடி கூட எல்லாம் ஒரு கூட்டணியா எடப்பாடி எல்லாம் ஒரு ஆளான்னு லெவல்ல போறாரு. அப்ப எங்க திமுக அண்ணா திமுக அரசியல் இருக்கு? ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் இருக்கு. அதர்ஸ்ல எடப்பாடி தான் மேல இருக்காரு, அதை நம்ம மறுக்கல. இருபத்தி மூணு சதவீதத்துல இருக்கிறாரு. என்டிஏ பதினெட்டு சதவீதத்துல இருக்கு, சீமான் எட்டு சதவீதத்துல இருக்கிறாப்புல. இதுதான் சூழல். அப்ப இந்த சூழ்நிலையில அந்த திமுக அரசியலுக்குள்ள யார் யாரெல்லாம் பவர்ஃபுல்லா இருக்காங்க, யார் யாரெல்லாம் ஒர்த்தா இருக்காங்க, யார் யாரெல்லாம் வெயிட்டேஜோட இருக்காங்க, யார் யாரெல்லாம் டெலிவர் பண்றாங்க, யார் யாரெல்லாம் சாதிச்சு காட்டுறாங்கிறத மு க ஸ்டாலின் பாக்குறாரு. அப்போ கொங்கு மண்டலத்துல கலைஞர் மாதிரி ஸ்டேட்டஸ்கோ பொலிட்டிக்ஸ் பண்றதுக்கு தயார் இல்லை. அப்போ கொங்கு மண்டலத்துல சாதிக்கணும்னு ஸ்டாலின் நினைக்கிறாரு. அதுக்கு செந்தில் பாலாஜி தெளிவு தானே அது.
ம்.
நீங்க ரெட்டையில எடுத்த ஓட்டை விட எடப்பாடி பழனிசாமி சிஎம்ஆ இருக்கும்போது உதயசூரியன்ல அரவக்குறிச்சியில அதிக ஓட்டு எடுத்து காட்டுறாரு.
ம்.
ரிஸ்க் எடுத்து எம்ஆர் விஜயபாஸ்கர் எதிர்த்து நின்று அவர் தோக்கடிச்சு காட்டுறாரு.
அவ்வளவு சீட்டையும் கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஜெயித்து காட்டுறாரு. கொங்கு மண்டலத்தில் உள்ளாட்சி தேர்தல், கோவை கார்பரேஷன் ஜெயித்து காட்டுறாரு. ஈரோடு கிழக்கு பை எலெக்ஷன், இதெல்லாம் அவருக்கு ஏற்கனவே தெரியும், அதுக்கான கெப்பாசிட்டி உண்டு. ஃபுல் டைம் பொலிட்டிஷியனாக இருந்து அதில் ஃபயரிக்கா அதில் செய்கிறாரு. அவருக்கு டீம் அதை எஃபெக்டிவாக அதை பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது கொம்பு காதுல கொம்பை வச்சு தான் முட்ட முடியும், காதை வச்சு என்ன செய்ய முடியும்?
இல்லை சார், இப்போ என்ன கேள்வி சொல்றேன்னா, இதே கலைஞர் இருந்திருந்தா வச்சுக்கோங்க, இவங்க எல்லாரும் சேர்த்துக்கிட்டாங்க, நீங்கள் பட்டியலிட்ட ஆட்கள் எல்லாரும் சேர்த்துட்டாங்க. பட் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்க ம- மின்சாரத்துறை, டாஸ்மாக் மற்றும் பவர்ஃபுல் இலாக்கா என்றைக்குமே அதிமுக வந்தவர்களும் கொடுக்கல. கே கே எஸ் எஸ் ஆர் நினைவு சரியா சரியா இருந்ததுன்னா இந்த இதில் தான் ஒரு பெரிய வருவாய்த்துறை கொடுக்கப்பட்டு இந்த டேர்மில் தான், போன டேர்மில் பெரிய துறை கொடுக்கப்படல. அவர் அவர் பெரும்பாலும் அதிகாரத்தை வந்து தன்னுடன் திமுக இருந்தவங்க தான் கொடுத்துருக்காரு. பட் ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் மிக பலர் வைக்கிற விமர்சனமே அதுதான். இவர் வந்து திமுக காரணம் அதிகமாக அதிமுக வந்தவங்க அப்ப நல்ல பொறுப்புலாம் கொடுத்துருக்காரு.
கலைஞரோட ஸ்டாலின் புத்திசாலிங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க என்கிட்ட கேட்குறீங்க வம்சி. இத கலைஞரோட ஸ்டாலின் புத்திசாலி
அதுதான் அது நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அப் அது இது அது இதுல என்ன புத்திசாலித்தனம் இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அந்த கேட்குறேன்.
ஏற்கனவே அவர்கிட்ட உள்ள முட்டாள்தனத்தை முதல்ல சொல்லிடுறேன். ஆண்டி காமராஜ் ஓட்டை வாங்கி வந்தாரு.
ம்
நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் வரணும்னு சொல்லி திண்டுக்கல்ல மூணாவது போனார்.
ம்
திண்டுக்கல்ல மூணாவது போனவர் கோயம்புத்தூர் பார்லிமெண்ட்லேயும் மூணாவது தான், கோயம்புத்தூர் சட்டமன்றத்திலேயும் மூணாவது தான். அப்போ ஓட்டர்ஸ்க்கு மைண்டே தெரியாம தப்பா பேசி மூணாவது போனார். நல்ல வேளை ஆளுங்கட்சியா இருந்தனால டெபாசிட் காப்பாத்திட்டாரு. ராமதாஸுக்கு இடஒதுக்கீடையும் கொடுத்துக்கிட்டு ஏமாளியா ராமதாஸ் ஒரு அவுட்ஃபிட் பண்ணிட்டு போயிட்டாரு. அவர் அரசியல் சக்தியாட்டம் ஆயிட்டாரு. அப்புறம் ராமதாஸுக்கு அரசியல் பண்ணி லோல் பட்டுட்டு நடந்தாரு. அப்போ அரசியல் அறிவு தெளிவா இருந்திருந்ததுன்னா இதை பண்ணிருக்குமா? சும்மா இந்த அரணமுறுவல், இது கொஞ்சம் கொஞ்சம் கோஷ்டிகள் கடந்துக்கிட்டு சும்மா ஆதாரம் இல்லாம பேசிட்டு இருப்பாங்க. ஸ்டாலின் திருமாவளவன் பாமகவை டீல் பண்ணும்போது பாமகவோட திருமாவளவன் பெட்டர். இன்னைக்கு கூட திருமாவளவன் இவ்வளவு பண்ணும்போது எவ்வளவு நிதானமா என்டியூரன்ஸோட டீல் பண்ணி திரு திருமாவளவனுக்கு நம்ம சொன்ன மாதிரி வேற எங்கேயும் போனா சைனைட் சாப்பிட்ற மாதிரிங்க, ஒண்ணும் இல்லாம போயிருவீங்க, வீணா போயிருவீங்கிற வார்த்தையை சொல்லி நம்ம சொன்ன பிறகு தெள்ள தெளிவா திருமாவளவன் புரிஞ்சுக்கிட்டு ஸ்டாலின் அன்னைக்கு எந்த அளவுக்கு வேறா பேசுறாரு. இன்னைக்கு காஞ்சிபுரம் மாநாட்டுல பேசுறாரு. மாநாட்டுக்கு முன்னாடி புத்தக வெளியிட்டுடா அது இதுன்னெல்லாம் ஸ்டாலினை திருமாவளவன் பேசுறாருன்னா திருமாவளவனை பயன்படுத்தி இருபது எம்பி சீட்டுக்கு மேல ஸ்டாலின் பெற்றுட்டாரு. கலைஞர் அந்த இதை பண்ணான ராமதாஸை கண்டு அஞ்சு நடுங்கி ஏமாந்து ஏமாளியா போன பிறகும் ராமதாஸ் வன்னியர்னா பயந்துட்டு இருந்தாரு கலைஞர். உண்மைங்க இது, நம்ம என்ன பொய்யா சொல்ல போறோம்? நம்ம கலைஞர் மேல எனக்கு மரியாதை உண்டு. அறுபத்தி ரெண்டுல எல்லாரும் தோக்கும் போது, அண்ணாவே தோக்கும் போது ஜெயித்தவர் கலைஞருங்கிறதும், டி ஆர் பாலுவை பச்சை மையினால் வந்த வெற்றி அல்ல பச்சை துரோகத்தால் வந்த வெற்றின்னு முப்பத்தஞ்சு எம்எல்ஏ ஓட்டை பெற்று ராஜ்யசபால ஜெயிக்க வச்சவர்களாம் அவர். நான் அதையும் ஆணித்தரமா காலேஜ் பேடு is பேடுன்னு ஆணித்தரமா சொல் சொல்லக்கூடியவன். அதனால தான் சொல்றேன், கலைஞரோட ஸ்டாலின் வந்து மிகுந்த அறிவு ஆற்றலும் கொண்டவர். அங்க பெரியசாமி குடும்பத்துக்கிட்டே அந்த கட்சி இருந்ததுன்னா எதிர்ப்பு தான் வரும். அனிதா ராதாகிருஷ்ணன் பல அதாவது திமுகவுக்கு வெளியே இருந்து ஓட்டை கொண்டு வருவார் அனிதா ராதாகிருஷ்ணன் திருச்செந்தூர்ல. அப்ப அனிதா ராதாகிருஷ்ணன் அங்க பிளஸ். கே கே சார் அண்ணன் வந்து தெலுங்கு தாய்மொழி பேசக்கூடிய வாக்கெல்லாம் எப்படி அனிதா அண்ணன் கொண்டு வர்றாரோ, வெளியே இருந்து ஓட்டு கொண்டு வர்றாரோ, அதே மாதிரி கே கே சார் கொண்டு வர்றதுலயும் அவரும் சமர்த்தர். செந்தில் பாலாஜி என்டிஆர் கொங்கு பெல்ட்டுக்கே ஒரு பெரிய பிளஸ் ஆகி நிற்கிறாரு. ஸோ அடிஷ்னல் ஓட்டு யார் கொண்டு வருவாங்களோ அவங்களுக்கு தான் நல்ல லாகாக்களை கொடுத்து அவங்கள என்டர்டெயின் பண்ணுங்கிறது தான் ஒரு சின்ன சிம்பிள் லாஜிக்கு. அதை கருணாநிதி வந்து கடந்த காலத்தின் கைதியாட்டு பார்ட்டியை ஸ்டாச்சுரேட்டா வச்சுக்கிட்டு அடுத்த அடுத்த சைடு ஸ்பேஸை எக்ஸ்பேண்ட் பண்ணாம பண்ற மாதிரி இல்லாம ஸ்டாலின் வந்து கட்சி கட்சி பலத்தை கொங்கு மண்டலத்திலையும் விரிவாக்க நினைக்கிறாரு. அதற்கு செந்தில் பாலாஜியை இது பண்றாரு. சும்மா இது நாலு பேர் பேசிட்டு இருப்பான் கட்சி அது இது அங்க வந்தவன் இங்க வந்தவன்னு நாலு பேர் பேசிட்டு இருப்பான். அதெல்லாம் பார்த்தா முடியுமா? நெட் ரிசல்ட் என்ன, வெயிட்டேஜ் என்ன, வெற்றியா, கட்சி வளர்ச்சியா, அதை பார்த்தா Senthil Balaji, K K sir, Anitha போன்றவங்கெல்லாம் இவர் செல்வ கணபதி எல்லாமே அதுல பிளஸ்ஸாக தான் இருக்காப்புல. செந்தில் பாலாஜி என்டிஆர் கொங்கு பெல்ட்டுக்கே பிளஸ்ஸாக வந்து நிற்கிறார்.
ஓகே, இதுல வந்து என்னன்னா இந்த செந்தில் பாலாஜியோட இந்த ஜெயில் எபிசோடு என்பது அது என்ன நினைக்கிறீங்க? ஒரு அவர் செலக்டிவா அவர் டார்கெட் செய்யப்பட்டார்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா அவர் வந்து இந்த- இந்த எபிசோடே அவருக்கு ஒரு லாபம் தான், செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போனதால அவருக்கு பெரிய லாபம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அவர் அவங்களால கஷ்டப்பட்டது வந்து கஷ்டப்படாமலே இருந்திருக்குன்னு தான் யாரும் நினைப்பாங்க. பட் அந்த இடம் வந்து என்னோட பார்வையில கர்நாடகா வெற்றி, சித்தாராமையா, சிவகுமார் இவங்களை முன்னிறுத்தி ரெண்டு பேரை முன்னிறுத்தி ஒரு ஸ்ட்ராட்டஜியை சுனில் கனகூலு சுனில் கனகூலு அதனால அவருக்கு ரிவார்டு கூட படுத்தாங்களா சி சிஎம் செக்ரட்டரின்னு. அது பண்ணினார்னா பண்ணினாரு, அவ்வளவுதான். அதுல நம்ம ஒத்துக்குவோம். சுனில் கலமு கனகூலு பிளாப் ஆயிட்டார்னா பிளாப் ஆயிட்டார், இதுல சக்சஸ் ஆயிட்டார் சுனில் கனகூலு.
ம்.
சுனில் கனகூலு அந்த ஸ்ட்ராட்டஜியை பண்ணி வெற்றி பெற்றதை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தி டிஸ்குவாலிஃபிகேஷனுக்காக கிடைச்ச வெற்றின்னு ராகுல் காந்திக்கு ஒரு ஆல் இந்தியா இமேஜை கொடுத்துட்டாரு. நாங்களே அதில் அதிர்ச்சி அடைஞ்சிட்டோம்.
ம்.
எதுக்கு சும்மா ஜென்ரலா ஒரு அறிக்கையை விட்டுருக்கலாம், ராகுல் காந்திக்கு இப்படி ஒரு இம்பார்ட்டன்ஸை கொடுக்குறாரு தமிழக முதல்வர்னு யோசித்தோம். இது சிக்கல் வருமேன்னு எங்களுக்கு தெரியும். அந்த இடத்துக்குள்ள அவர் ஏன் கொடுத்தாருன்னா, ரெட்டையில ஃபோர்ட்டு அதிக எம்எல்ஏக்கள் இருக்குங்கிற அடிப்படையில எடப்பாடி கையில போச்சு. நம்ம ரெட்டையில வச்சு ஒன்றும் இல்லைங்கிறத நம்ம symbol is mere symbol, leader தாங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பட்டு ஸ்டாலின் கணக்கு என்னன்னா, இவர் ரெட்டையிலே வாங்கிட்டாரு, என்ன இவர் மாஸ்டரா master art of ditching பிஜேபியை ditch பண்ணிக்கிட்டு காங்கிரஸ் கூட்டணி போயிடுவாரோ, காங்கிரஸ் கூட்டணி கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு இந்தியா அமையாதுங்கிற இடத்துக்குள்ள அவரு ஸ்டாலின் ராகுல் காந்திக்கு வந்து ஒரு ஆல் இந்தியா இமேஜை கொடுத்தாரு. அதன் விளைவு தான் இதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ணாமலைக்கு எடப்பா இவர் செந்தில் பாலாஜி மேல இது இருந்திருக்கலாம். என்றாலும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாரு, அந்த அந்த காலகட்டம் வரை எதுவும் நடக்கலையே.
எப்போ நடக்குதுன்னா ஸ்டாலின் இந்த இடத்துக்குள்ள ராகுல் காந்திக்கு ஆல் இண்டியா இமேஜை கொடுத்தது நடக்குது. இன்னைக்குள்ள சூழ்நிலை இருபத்தி ரெண்டு எம்பி, நீங்க கூட ஒரு ட்வீட் போட்டிருக்கீங்களா இன்னைக்கு, இருபத்தி ரெண்டு எம்பி ஸ்டாலின் இருக்கு, மோடி முக்கியத்துவம் கொடுக்குறாரு, தப்பு இல்லை. மோடி அடாப்டபிலிட்டி உள்ளவர், கொலிஷன் கவர்மெண்ட்டையும் சக்சஸ்ஃபுல்லாக நடத்தி அடுத்தால தனி மெஜாரிட்டிக்கு வருவார் நாலாவது முறைன்னு நானும் சொல்லியிருக்கிறேன். ஸோ இன்னைக்குள்ள சூழ்நிலை வேற, அன்னைக்குள்ள சூழ்நிலை வேற. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி காங்கிரஸை நோக்கி முழுமையா ராகுல் பயணிக்கிறாருன்னு சொல்லும்போது சரிங்கிற ஒரு முடிவை சென்ட்ரல் பி பிஜேபி எடுக்கிறாங்க. அது அண்ணாமலை அதை எதிர்பார்த்துக்கிட்டு வெயிட் பண்ணி அப்ளிகேஷன் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தவருக்கு அது லகுவா வந்துட்டு இருந்தா நான் பார்க்குறேன்.
ஓகே, இதுல வந்து என்னன்னா இப்போ இந்த
அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை தான் இந்த ஒரு இதை உருவாக்கிங்கிறதான் எனக்கு தோணுச்சு. என்னை பொறுத்தளவில் காங்கிரஸ் முக் பாரத் தான் நமக்கு. அதனை வெளிப்படையாக சொல்லிட்டு எங்களுக்கு மோடி தான் முக்கியம், அவ்வளோதான், அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம். ஸ்டாலின் மோடிக்கு எதிராக போயிருந்தா அவருக்கு எதிராக நம்ம பண்ணுவோம். மோடிக்கு ஆதரவாட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா let him கம்முங்கிற பாணியில் அவரை நம்ம ட்ரீட் பண்ணுமே தவிர நம்ம வந்து மோடி சென்ட்ரிக்காக தான் நாம நிற்போங்கிறது உண்மை. அதை வெளிப்படையாக தான் நம்மளை சொல்கிறோம். அன்னைக்கு மோடியோட பிரதான எதிரியான ராகுல் காந்திக்கு கர்நாடகா வெற்றியில மு க ஸ்டாலின் அவர்கள் ஆல் இண்டியா இமேஜ் கொடுத்தது நம்ம போன்றவர்களுக்கே அது வந்து ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்து. அப்போ பாஜகவுக்குள்ள உள்ள ஆன்டி ஸ்டாலின் லாபி அந்த இடத்துல தெளிவாக வெற்றி பெறாங்க.
ஓகே இதுல என்னன்னா செந்தில் பாலாஜிக்கு இந்த ஒரு வருட சிறைவாசம் என்பது அவரோட அவரோட இமேஜ், அவரோட பொலிட்டிக்கல் ஸ்டேக்ஸ் வந்து உயர்த்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவர் கட்சிக்குள்ள உயர்த்திருக்கு. அவருக்கு தலைவர் அவரை இது பண்ணும்போது single person party D M K, Stalin தான் திமுக, ஸ்டாலினே சொல்லிட்டா திமுகவே சொன்ன மாதிரி.
ரெண்டு நாள் முன்னாடி நான் தொலைபேசியில் மிக்க அன்னைக்கு நான் கேட்டபோது நீங்கள் சொல்லியிருந்தீங்க, கொங்கு மண்டலத்தில் சார் நான் போகும்போதெல்லாம் செந்தில் பாலாஜிக்கு ஒரு அனுதாபம் அந்த மக்கள் முன்னாடி வந்து இருந்துச்சு.
இருந்து பார்த்தேன், நாங்கள் போகும்போது பார்த்தோம் இருந்துச்சு அந்த கொங்கு மண்டல இல்லை, அது இளைஞர்கள் மத்தியில் இருந்தது.
அது உண்மையிலே இருந்துச்சு. நீ நீங்கள் மட்டும்தான் இதை அட்மிட் பண்ணுறீங்க.
நான் பிரசாந்த் எல்லாருமே போகும்போது கொங்கு கொங்குழால் சமூக இளைஞர்கள் மத்தியில் எங்க எங்க ஆட்கள் தான் பிஜேபி மைண்ட் செட்டில் உள்ளவங்க தான். Blood is thicker than water, sympathy goes with காஸ்ட்ங்கிற அடிப்படையில் செந்தில் பாலாஜி உள்ள இருந்தது, அவங்களுக்கு அனுதாபம் இருந்தது. அதுல கொஞ்சம் பொதுவாக இருந்தவங்கலாம் செந்தில் பாலாஜி மேல ரொம்ப சாஃப்டா இருந்தாங்கிறதும் உண்மை.
ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து இவர் ஒரு ஊழல் வழக்கு சிறைக்கு போனதாலேயே இவருக்கு ஒரு கெட்ட பேர் வரும் அப்படின்னு ஒரு அவப்பேர் வரும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில இருக்கா?
அதாவது ஒன்ஸ் ஒரு இது ஜெயிலுக்கு போனாலே ஒரு சிம்பதி வந்துடும். ஜெயலலிதா தொண்ணூத்தாறுல படுதோல்வி அடைஞ்சாங்க, அவங்களே தோத்தாங்க. அதற்கு பிறகு அவங்க சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்தபோது தொண்ணூத்தெட்டு அவங்களுக்கு ஒரு வெற்றி கொடுத்துட்டு அதிமுக ரிவைவல் ஆயிட்டு டி கே சிவகுமார் ரைடு அவருக்கு லாபத்தை கொடுக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி செந்தில் பாலாஜி ரைடும் செந்தில் பாலாஜிக்கும் திமுகவுக்கும் லாபத்தை கொடுத்துருக்கு. அதே விட பொலிட்டிக்கல் லைட் வெயிட் பா சிதம்பரம் ஒரு சோசியோ பாத்துன்னு கூட அவரை சொல்லலாம். அவரோட அரெஸ்டெல்லாம் யாருக்கும் எந்த இதுவும் கொடுக்கல. ஒரு சில அரெஸ்டுகள் வந்து மக்களோட இருந்து மக்களுக்காக பணியாற்றக்கூடியவங்க அரெஸ்ட் வந்து அந்த லாபத்தை கொடுக்கும். தாமரைக்கனியை குண்டாஸ் ஆக்ட்ல கலைஞர் போட்டார், ஜெயலலிதா சீட்டே கொடுக்கல, தாமரைக்கனி சுயேட்சையா ஜெயித்துட்டு வந்துட்டாருன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்த தாமரைக்கனிக்கு ஒரு சிம்பதி இருந்தது. இந்த மாதிரி இது வந்து ஐயா சாருஹாசன் சொல்லுவார், தினகரன் வந்து முப்பத்தஞ்சு சதவீத வாக்கெடுத்து ஜெயிப்பாருன்னு நான் சொல்லியிருந்தேன். முப்பத்தஞ்சு சதவீதம் வாக்கெடுப்பார் நான் சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ வெற்றி வாய்ப்பு வரலான்னு ஜென்ராம் இன்டர்வியூ தான் பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஜென்ராம் தான் பண்ணாரு. முப்பத்தஞ்சு சதவீத வாக்கெடுத்து ஜெயிப்பாருன்னு சொல்லியிருந்தேன். அவர் திண்டுக்கல் எம்ஜிஆர் மாதிரின்னு ஜென்ராம் சொன்னார். இல்லைங்க, திண்டுக்கல் எம்ஜிஆர் இன்னொருத்தரை கேண்டிடேட்டா விட்டு ஜெயித்தார், அந்த ரேஞ்சை தினகரன் கொடுக்காதீங்கன்னு நான் சொன்னேன். அப்போ ஐயா சாருஹாசன் சொல்லியிருந்தாரு, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலே ஒரு சிம்பதி இருக்கும், ஐம்பது சதவீத ஓட்டு எடுத்து ஜெயிப்பாருன்னு ஐயா சாருஹாசன் சொல்லியிருந்தார். அப்போ தம்பி சுந்தரராய சோழன்லாம் சாருஹாசனை வந்து கிண்டல் பண்ணியிருந்தார். அப்போ அவரு மிகப்பெரிய ஒரு ஆய்வு பண்ணி தான் ஐயா சாருஹாசனே சொல்லியிருக்காரு. எனக்கும் இதுல ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா மக்கள் மத்தியில் ஒரு சிம்பதி கிடைக்குங்கிறது எனக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த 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 விதத்துல அந்த காமன் யார்ட்ஸ்டிக் வந்து செந்தில் பாலாஜிக்கும் பொருந்தி இருக்குன்னு தான் நான் பார்க்கிறேன். மக்களுங்கிறது வந்து ஒரு பிரின்சிபல்டா சில விஷயங்களை பேசிட்டு இருக்கக்கூடியவங்க ஒரு தரப்பு, மாசா காமனா பார்த்துட்டு இருக்கவங்க தான் அதிகம். ஜனநாயகத்துல அப்படி மாசா காமனா பார்க்கக்கூடியவங்களுக்கு டி கே சிவகுமாருக்கு மேல சிம்பதி இருந்தது, தினகரன் மேல சிம்பதி இருந்தது, செந்தில் பாலாஜி மேலேயும் சிம்பதி இருக்கும். சோசியோபாத்துன்னு நான் சொல்லக்கூடிய ப சிதம்பரத்து மேல அந்த சிம்பதி வரலங்கிறதான் என்னோட பார்வை. இதுல சசிகலா அம்மையார் கூட ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததும் தினகரனை ப்ரொஜெக்ட் பண்ணா துஷ்யந்த் சௌதாலா மாதிரி பதினஞ்சு சதவீதத்துக்கு தினகரன் வந்திருப்பாருன்னு நான் அப்பவே சொன்னேன். ஞாபகம் இருக்குதா?
ஆமா.
இப்போ அது ஆப்ரேட் ஆயிட்டு எலெக்ஷன்கள் ஓடிட்டு அவங்க கோட்டை விட்டுட்டாங்க. குதிரை ஓடணும் முறை லாயத்தை பூட்டி என்னது.
இப்போ இறுதியா இப்போ செந்தில் பாலாஜியோட அடுத்த கட்ட அப்ஜெக்டிவ் அரசியல் லட்சியம் என்ன இருக்கும்?
ஸ்டாலினோட டெலிகேட்டட் பவர், அதுல ஒர்த்தான பவர்ஃபுல்லானால இருக்காரு. ஸ்டாலினுக்கு ஆப்ஜெக்டிவ் என்னவோ அந்த ஆப்ஜெக்டை செந்தில் பாலாஜி செயல்படுத்துவார்.
இல்லை நான் எப்படி கே இல்லை இல்லை நான் ஸ்பெசிஃபிக்காக எப்படி எப்படி கேட்குறேன்னா, அவர் வந்து தன் தன்னுடைய அரசியல் எதிரியா எடப்பாடியை பார்ப்பாரா அண்ணாமலையை பார்ப்பாரா?
எடப்பாடியை தான் பார்ப்பாரு, கண்டிப்பா எடப்பாடியை தான் பார்ப்பாரு.
எடப்பாடி தான் பார்ப்பாரு.
எடப்பாடியை வீழ்த்தி அங்க மேல வரதான் பார்ப்பாரு. அண்ணாமலைக்கும் அளவு உயரம் பொறுத்தளவுல அவர் ஒரு நேஷனல் பார்ட்டியில உள்ள பவர்ஃபுல் லீடர்னு அண்ணாமலை தெரியும். எடப்பாடியை பொறுத்தளவுல எடப்பாடியை வீழ்த்தினாதான் கொங்கு மண்டலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய வெற்றி பெற்றாதான் அங்க வந்து செந்தில் பாலாஜிக்கு வெயிட்டேஜும் மதிப்பும் மரியாதையும் அவர் இருக்க கட்சியில பெரிய அளவு கூடும். இப்போ இந்த கொங்கு மண்டலத்துல வாணி சீனிவாசன் ஒரு எம்எல்ஏ வச்சிருக்காங்க, சரஸ்வதி ஒரு எம்எல்ஏ பாஜக இருக்கிறாங்க, மீதியெல்லாம் அதிமுக எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. எம்எல்ஏக்களே எடுத்து திமுகவுக்கு டிக்கெட் கொடுக்கலாம், அதிமுக எம்எல்ஏக்களே எடுத்து திமுக டிக்கெட் கொடுக்கலாம், அவங்களுக்கு சேஃபர்னு நினைக்கலாம்.
ம்
இப்போ இவரு பாப்பிரெட்டிப்பட்டி பழனியப்பன் வந்ததுனாலதான் திமுக அந்த சீட்டு ஜெயிக்க முடிஞ்சது. பழனியப்பன் வரும்போதே ஸ்டாலின் வந்து அவரை பெரிய அளவுக்குள்ள அந்த இடத்துக்குள்ள வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டாருன்னு அண்ணா அறிவாலய கூட்டத்தில் ஸ்டாலின் பேசினாரு. ஸோ தினகரன் கட்சினாலும் கூட அந்த ஓட்டு வர்றதுக்கு பழனியப்பனுக்கு ஒரு முக்கிய பங்களிப்பு இருந்து கொங்கு வேளாளர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான். நாம கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி ஒரு பெனவலன்ட் கம்யூனிட்டி, தன் பகுதியை தொழிலை வளர்த்து மற்றவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய கம்யூனிட்டி தான். அந்த கம்யூனிட்டியை நான் இந்த சல்லி பயல்களுக்காக நான் ஏச மாட்டேன். பொங்கலூர் மணிகண்டன் போன்ற சல்லி பயல்களுக்காக கம்யூனிட்டியை ஏசக்கூடிய புத்தி எனக்கு கிடையாது. அந்த கம்யூனிட்டிக்கு ஒரு அவமான சின்னமா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. அவரை புல் டவுன் பண்றதான் நம்ம நோக்கங்கிறதான் டிக்ளேர்டு இது. முன்னாள் முதல்வராக இருந்து பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தல தான் செந்தில் பாலாஜி குறியா குறியா இருப்பாரு. அண்ணாமலையும் அவருக்கு இன்னொரு அரசியல் எதிரியாக தான் இருக்க முடியும். எம் ஆர் விஜயபாஸ்கர் இன்னொரு அரசியல் எதிரியாக தான் இருக்க முடியும். பட் அவரோட பிரதான எதிரியா எடப்பாடி பழனிசாமி தான் இருப்பார்.
சரி, ஓகே சார், பார்க்கலாம் செந்தில் பாலாஜியோட அடுத்த கட்ட அரசியல் எப்படி இருக்குன்றது. மீண்டும் ஒரு போட்டியில் மீட் பண்ணலாம் சார். Thank you sir.